வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு கடந்த வாரம் கிளிமூக்கு ஸ்ரீவால் முட்டை வந்துட்டு விருப்பமுள்ள நபர்கள் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் போஸ்ட்டு போட்டிருந்தேன். ஸோ அப்போ வந்துட்டு ஒரு 10 எக்கு வந்துட்டு சேலுக்காக இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தேன். 10 எக்குமே வந்துட்டு கன்னியாகுமரியை சேர்ந்த நண்பர் வந்து எடுத்துக்கிட்டார். ஸோ அது இல்லாமல் வந்துட்டு இன்னொரு நண்பர் வந்துட்டு 5 எக்கு எடுத்துக்கிட்டார். இது இல்லாமல் இப்போதைக்கு அவைலபிள் வந்துட்டு ஒரு 5 எக்கு கொடுக்க முடியும், அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கனாக்கா வந்துட்டு அந்த கன்னியாகுமரிக்காரருக்கு நம்ம அனுப்பி கொடுத்தது பார்த்திங்கனாக்கா வந்துட்டு நம்ம த்ரூ கொரியரில் தான் அனுப்பினோம். ஆனால் வந்துட்டு நல்லா செக்யூராக கிளாஸ் ஐட்டத்தில் போட்டு தான் வந்துட்டு நம்ம அனுப்பினோம். ஸோ அதனால் வந்துட்டு நல்ல முறையில் சேஃபாக ரிசீவ் ஆயிடுச்சு. அவர் வந்துட்டு ப்ராப்பராக எடுத்து அடையெல்லாம் கூட்டி வச்சிட்டாரு. சரிங்களா? விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். கிளிமூக்கு விசிறிவால்லையும் வந்துட்டு நல்ல தரமான இனவழியில் இருக்கக்கூடிய குஞ்சுகள் வந்துட்டு இருக்குது. ஸோ விருப்பமுள்ள நபர்கள் அதுக்கும் வேணுனாலும் கூப்பிடுங்க. உங்களுக்கு கிளிமூக்கு நல்ல தரத்தில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? பாருங்க நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தப்பட்ட தகவல்கள் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இந்த டிஸ்பிளேயில் போயிருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்துட்டு சொல்கிறேன். மருத்துவ குறிப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு ஏற்கனவே நம்மளோட சேனல்லே இருக்குது, போட்டிருக்கிறேன். பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு சொல்லி ஒரு 3 வீடியோ போட்டிருக்கேன். கிளைமேட் வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு ஓவராலாக எல்லா ஏரியாவிலையும் வந்து மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM farm Muniyappan, Dindigul.